ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். guru peyarchi palan மே பதினாலாம் தேதி நடக்க போகுதுங்க. மீன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுவரை மூன்றாம் இடத்தில் மறைந்த குரு நாலாம் இடத்துக்கு போகிறார். ஸோ நாலாம் இடம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த இடத்துல உங்களுக்கு என்ன தருவார் அப்படின்னு பார்க்கக்குள்ள, குரு நாளில் இருக்கக்குள்ள அதிர்ஷ்டத்தை தருவார். வளமான வாழ்விற்கு அடித்தளத்தை கொடுக்கக்கூடிய இடமே நாலாம் இடம்தான். அப்போ நாலாம் இடத்துல வந்து என்ன இருக்குங்க? சோர்ஸ் இருக்குங்க. நல்ல பணத்தை கொடுப்பார். நாலாம் இடத்துல அவர் இருக்குள்ள தனது நேரடியான பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பார். அப்போ பத்தாம் இடத்தை பார்க்கக்குள்ள தொழில் இதில் தான் ஃபஸ்ட்டு கை வைப்பார். அதில் தான் டெவலப்மெண்ட் உண்டு. ஸோ மீனராசிக்காரங்களுக்கு தொழிலில் வளர்ச்சி உண்டு. ஸோ நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் சரிங்க, பூக்கடை வச்சுருக்கீங்களா, மல்லிகை கடை வச்சுருக்கீங்களா, டீ கடை வச்சுருக்கீங்களா, இட்லி கடையா, ஸோ அல்லது வாகனத்தை வச்சு தொழில் பண்ணுறீங்களா, எந்த தொழில் பண்ணாலும் இந்த இடத்துல பெரிய லெவலில் மில், ஆலை தொழிலாளர்கள், பேப்பர் மில் வச்சுருக்கிறவங்க, ஸோ அதிகமாக ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறவங்க, ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா டெக்னீஷியன் சம்மந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே வந்து வளர்ச்சியை நோக்கிய பாதையாகவே இருக்கக்கூடும். தொழிலில் டெவலப்மெண்ட் உண்டு. குரு பகவான் நாலாம் இடத்துல போகக்குள்ள அவருடைய பத்தாம் பார்வை, அதாவது அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் தொழில் சார்ந்த பார்ப்பார், சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக வேலை. வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை வேலையில் இருக்கிறவங்களேருந்து வேறு வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உண்டு உங்களுக்கு வேலை. அதே மாதிரி ஐடி சம்மந்தப்பட்டவங்களுக்கும் வேலைகளில் சேஞ்ச் வரக்கூடும் அப்படின்றத எடுத்துக்கணும். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா பணம். இப்போ வேலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இதுலேயுமே வந்து நல்ல சோர்ஸை வந்து கொடுப்பாரு. மூணாம் இடத்துல வந்து பாருங்கள், நான் வந்து ஒரு வேலை செஞ்சேன் சார், வேலை செய்யக்குள்ள என் பேரை அவர் எடுத்துக்கிட்டார் சார், எனக்கு வந்து கொஞ்சம் அவமானமாயிடுச்சு, அந்த இடத்துல எனக்கு ரெக்கக்னைஸே கிடைக்கல சார் அப்படின்னு மீனராசிக்காரங்க ரொம்ப தவிச்சாங்க. இப்போ நாலாம் இடத்துக்கு போகக்குள்ள பாருங்கள், உங்களுடைய வேலையில் நீங்கள் தான் ராஜா அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ எனக்கான ரெகக்னைஸ் எனக்கு வேணும்டா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உரிமையோட உங்களுடைய உரிமை வந்து காப்பாற்றப்படும் இந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக அதில் வந்து வளர்ச்சி உண்டுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும், அடுத்த கட்டத்துக்கு போவீங்க, ஸோ மேனேஜர் ஆவீங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடக்கும். வேலையில் பணம் வரும், உங்கள் பொருளாதாரமும் சிறப்பாக இருக்கும், நல்ல மாற்றத்தை கொடுக்கணும். அதுக்கு அடுத்ததாக காதல். காதல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி சிறப்பாக வேலை செய்யும். ஸோ சிறப்பாக வேலை செய்யும்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்களுக்கான சேஞ்சை வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதலில் நாலாம் இடத்துல குரு பகவான் வரக்குள்ள உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வார். அப்போ காதல் தேவைகளையும் முக்கியமாக நமக்கு வந்து அடிப்படை மனிதர்களுக்கு இந்த காதல் நிச்சயமாக காதல் இல்லாமல் உலகமே இல்லை. அப்போ காதலை வந்து குரு வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக காதலில் சக்ஸஸ் வந்து உண்டு. பிரிந்த காதலர்கள் மீண்டும் ஒன்று சேருவீங்க. அதுக்கப்புறம் கல்யாணம். கல்யாண விஷயங்களில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக இந்த இடத்துல குரு பகவான் வந்து ஆக்சுவலி நாலாம் இடத்துல குரு இருக்குள்ள நல்லதை தான் பண்ணுவார். அப்போ நல்லது பண்ணால் நமக்கு என்னது? கல்யாணம் என்பது நமக்கு நமக்காக ஏற்படுத்தி கொண்ட ஒரு சமூக கட்டமைப்பு. அதை வந்து கண்டிப்பாக கல்யாணத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. அப்போ ஆண் பெண் இணைவும் இந்த குரு தான் உங்களுக்கு கொடுப்பார். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்தில் செகண்ட் மேரேஜுக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணுவீங்க. மீனராசிக்காரங்களுக்கு முதல் அந்த திருமணம் பாதிப்படைஞ்சாலும் ரெண்டாவது திருமணம் சக்ஸஸாக வரக்கூடும். அது வந்து கண்டிப்பாக உண்டுங்க. அதே மாதிரி பாருங்கள், குருவின் பார்வையெல்லாம் பாருங்கள். குரு பார்க்கிறாரு, அஞ்சை பார்ப்பார், ஏழை பார்க்குறார், ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். அப்போ உங்களுடைய ராசியிலிருந்து கண்டிப்பாக வந்து பாருங்கள், மறைமுக ஸ்தானத்தை எட்டாம் இடத்தை பார்ப்பாரு. அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்டவங்களுக்கு சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக வரக்கூடும். வெளிநாட்டுக்கு போவதற்கு குருவின் பார்வை எட்டாம் பார்வை பன்னெண்டாம் பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ கண்டிப்பாக நாலாம் இடத்துல இருக்குள்ள அவர் இந்த துலாம் வீட்டை பார்ப்பார். மீனத்துக்கு துலாம் இடம் எட்டாம் இடம். அப்போ எட்டாம் இடத்துல வந்து பார்க்குள்ள மறைந்து நீங்கள் வந்து செயல்படுவீங்க. அப்போ மறைந்துன்னா என்னங்க, மறைந்து வாழ்றது வேற ஒரு நாட்டுக்கு போகிறது, ஸோ வேற ஒரு கண்ட்ரிக்கு போகிறது. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்துங்க கண்டிப்பாக மீனராசிக்கு இந்த தடவை வெளிநாடு வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு விசா இந்த லேட்டாச்சு, நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு, இதெல்லாம் வந்து பாருங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடும். ஸோ வெளிநாட்டில் இருக்கிறவங்க தொழில் வேலையில் டெவலப்மெண்ட்டு வரக்கூடும். அதே மாதிரி விவசாயம் செய்யக்கூடிய மக்களுக்கு தொழில் டெவலப்மெண்ட்டு நம்ம சொன்னோம். ஏன்னா பத்தாம் பருவ தொழில் தான். விவசாய மக்களுக்கு மீனராசியில் உள்ளவங்களுக்குலாம் வந்து பாருங்கள் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் இங்கே வந்து ரேவதி நட்சத்திரம் வரக்கூடும். அதே மாதிரி உத்திரட்டாதி, பூரா பூராட்டாதி, சரிங்களா? புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இப்போ இவங்கெல்லாம் வந்து பாருங்கள் அதிகமாக உத்திரட்டாதியில் இருக்கிறவங்க விவசாயம் செய்வாங்க. ஸோ இவங்க சனியுடைய ஆதிக்கத்தில் இருப்பாங்க. இப்போ மீனத்தில் வந்து பாருங்கள் சனி பிறந்தது ரேவதி, சனியின் நட்சத்திரம் உத்திரட்டாதி, இது விவசாய மக்களை குறிக்கூடியது. அப்போ கண்டிப்பாக இவங்களுக்குலாம் பாருங்கள் அறுவடை சிறப்பாக இருக்கக்கூடும். ஸோ இந்த தடவை வந்து நமக்கு வந்து அது அந்த மாரி மழை பெய்து மக்கள் பஞ்சம் தீருன்றதை இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கலாம். விவசாயம் சிறப்பாக இருக்கும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தசா புத்தியில் இப்போ குரு கனெக்டிங் ஆகிட்டார்னா, இப்போ இவங்க எல்லாருக்குமே குரு கனெக்டிங் ஆகிட்டார்னா சூப்பராக இருக்கும் இந்த குரு பயிற்சி. உங்களுக்கு என்ன திசை என்ன புத்தின்றதை பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த பயிற்சி வந்து hundred percent two hundred percent வேலை செய்யும். அதுக்கு அடுத்ததாக படிப்பு, படிப்பு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா நாலாம் இடம் அடிப்படை கல்வி, அடிப்படை கல்வியை உங்களுக்கு உறுதிப்படுத்த கூடும். அப்போ நாலில் குரு பகவான் வரக்குள்ள உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் பண்ணுவார். படிப்பு கண்டிப்பாக வந்து நீங்கள் டென்த்து லெவன்த்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட்டாக இப்போ வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறீங்களா, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து டெவலப்மெண்ட்டு உண்டுங்க. அட்மிஷன் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கூடும். பிடிச்ச அந்த கல்லூரியில் வந்து சேரலாம். குறிப்பாக வந்து மருத்துவம் தான். இப்போ மருத்துவத்துக்கு எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அப்போ நீட் எக்ஸாம் கண்டிப்பாக உங்களுக்கு ம மருத்துவத்தில் நிறைய பிரிவுகள் இருக்குது. அதில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றிகளும் வரக்கூடும். ஸோ கண்டிப்பாக படிப்பில் சக்ஸஸ் வரக்கூடும். அதுக்கப்புறம் வீடு வாகனம். இப்போ இந்த வீடு வாகனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாலாம் இட குரு இருக்குது பார்த்தீங்களா, நல்லப்பா நாலுதனில் குரு மேல நலம் உண்டாகூடும். அப்போ என்னன்னா இந்த நாலாம் இடத்துல தான் உங்களுக்கு வந்து வீடை வச்சிருக்காங்க, புதையல் வச்சிருக்காங்க, அதிர்ஷ்டத்தை வச்சிருக்காங்க. இப்போ இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பாருங்க புதையல் யோகமும் வரக்கூடும். அவங்க வெளிநாட்டில் இருந்துட்டு இந்த வீடு கட்டுறதுக்காக பணம் அனுப்புவாங்க, மாதம் மாதம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்துக்கு அனுப்புவாங்க. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு இந்த தடவை வீடு கட்டுவீங்க, புதுசாக லேண்டு வாங்குவீங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்க அழகிய கிராமத்தில் நல்ல அழகான அந்த வீடு வந்து நல்ல பேலஸ் மாதிரி கட்டுவீங்க. கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக வீடு அமைக்கூடும். நகரப்புறங்களில் இருக்கிறவங்க அப்பார்ட்மெண்ட்ஸு, அப்பார்ட்மெண்ட்ஸில் டூ பிஹெச்கே த்ரீ பிஹெச்கே இதெல்லாம் சூப்பராக வந்து உங்களுக்கு அமைக்கூடும். குறிப்பாக வீடு வந்து மீனராசிக்காரங்க வாங்குவாங்க. வெளிநாட்டில் இருக்கிற நண்பர்களுக்கு வீடு அங்கே வந்து லோன் ப்ராசஸ் ஆகலை சார், ரொம்ப லேட் ஆகுது சார், இங்கே வந்து வீடு எனக்கு கிடைக்கலன்னா கண்டிப்பாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வீடு வந்து அமையக்கூடும். அதுக்கப்புறம் வாகனம், வாகனமும் உங்களுக்கு வந்து குறிப்பாக நாலாம் இடம் தான். அப்போ உங்களுக்கு வந்து வாகனம் நல்லாவே அமையக்கூடும். வாகனம் சூப்பராக அமையும். இந்த தடவை உங்களுக்கு அடித்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக வாகனமும் உண்டாகக்கூடும். அதுக்கப்புறம் உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஜென்மத்தில் சனி பகவான் வந்தாலுமே குரு நாலாம் இடத்துல இருக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இடத்துல வந்து நன்மையை வந்து அவர் செய்வார். ஸோ இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு வந்து உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆனால் நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும் பார்த்தீங்கன்னா இந்த நைட்டு லேட்டாக சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் கவனமாக நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான குழந்தையை வந்து அவர் கொடுப்பாரு. இந்த தடவை உங்களோட உங்களோட ஃபேமிலிலே வந்து குழந்தையே இல்லை, ரொம்ப லேட்டாச்சு சார், எல்லாருமே ஒரு மாதிரியாக பேசிட்டாங்கன்னா இந்த தடவை ஹண்ட்ரட் பர்சன்ட் குழந்தை பாக்கியத்தை குரு தான் கொடுக்க போகிறார். ஸோ நாலாம் இடம் வந்து வளர்ச்சிங்க, குரு தான் வளர்ச்சி கிரகம். அப்போ கண்டிப்பாக இருக்கும். ஸோ நச்சுன்னு இவங்களுக்கு நாலு பாயிண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயம் நல்லாயிருக்கும்? பொருளாதாரம் நல்லாயிருக்கும், வசதி, அதிக வசதி வரும். அதாவது உங்களுக்கு வந்து என்னெல்லாம் இல்லையோ அதெல்லாம் இந்த தடவை குரு தான் கொடுக்க போகிறார். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போனீங்கன்னா அந்த பதினஞ்சாயிரம் வேலையை கொடுக்க போகிறார். அதே மாதிரி உங்களுக்கு வீடு இல்லையா, அந்த வீடுக்கான வசதியை கொடுப்பார். அப்போ உங்களுக்கு வாச வசதி, பொருளாதாரம், வாழ்க்கையை வந்து இவர் கொடுக்க போகிறாரு. அதே மாதிரி கடன், கடன் அன்பை முறிக்குன்னுவாங்க. நீங்கள் சின்னதாக கடன் வாங்கினா கூட அந்த பிரச்சனை தான் இல்லையா? அப்போ கடனை தீர்க்கறதுக்கான சோர்ஸை குரு போன்ற சுபகிரகங்கள் நாலாம் இடத்துல உள்ள கடனை தீர்ப்பாரு. அதற்கு அடுத்ததாக கணவன் மனைவி, அவங்க நிறைய பிரச்சனைகளை போனதுலேருந்தே பிரச்சனை, அவங்க ரெண்டரை வருஷமாக பிரச்சனை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதில் வந்து பாருங்க, நாலில் குரு வரக்குள்ள அந்த வீடு, அந்த வீட்டில் வந்து மகிழ்ச்சி பொங்கும். அப்போ கண்டிப்பாக கணவன் மனைவி வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஸோ இந்த குரு பயிற்சி மீன ராசிக்கு யோகமே அப்படின்னு எடுத்துக்கலாம். கோவில்கள் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கண்டிப்பாக வந்து இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வணங்குங்க, முருகப்பெருமானை வணங்குங்க. முக்கியமாக மீனராசி தான் திருச்செந்தூர் முருகன், அங்கே போயிட்டு வ வணங்கிட்டு வாங்க, முருகனை வணங்குங்க. மற்றும் திட்டை திரு ஆலங்குடியை வந்து வணங்கிட்டு வாங்க. அதே டைமில் பாண்டிய நாடு நம்ம அடிக்கடி சொல்லுவோம், மதுரை மீனாட்சி கோயில் போங்க, கள்ளழகரை பாருங்க, கருப்பு சாமியை பாருங்க, அதாவது பதினெட்டாம் படி கருப்பை பாருங்க, அழகரை வந்து பார்த்துட்டு வாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு யோகத்தை வந்து கொடுக்கக்கூடிய இடம் மீனத்துக்கு பாண்டிய நாடு. ஸோ கண்டிப்பாக நன்மை அடைவீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து குரு பயிற்சிகள் வாழ்க வளமுடன், நிச்சயமாக நன்றாக இருப்பீர்கள். வணக்கம்.